எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பத்தின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீனை பத்தின பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா மக்கள் எந்த மாதிரியான மீன்கள் சுவை மிக்கவை அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அளவுல சிறியதாகவும் விலை மலிவாகவும் இருக்கின்ற மீன்களே சுவை அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. இது பொதுவா ஏற்றுமதிக்கு நிறைய ஏற்றுமதி செய்யப்படுறதில்லை. பலருக்கு இந்த மீன்களை பத்தின விவரமும் தெரியாது. அத்தகைய ஒரு மீன் தான் இந்த சுதும்பு அப்படின்னு சொல்லப்படுகின்ற மீன். இது வட தமிழக பகுதிகளில் சுதும்புன்னும் தென் பகுதிகளில் குதிப்பு அப்படின்னும் சொல்லுறாங்க. இது பார்த்தீங்கன்னா சல்லை மீனுன்னு கூட சொல்லுறாங்க. மீனவர்கள் கடலுக்கு செல்லுறாங்கல்ல ஐயா, மீனவர்கள் அவங்களுடைய வலையில இந்த மீன் மாட்டினாலும் விற்பனைக்கு வராதான். ஏன்னா தங்களுக்கு தேவையானதை விரும்பி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருந்தாதான் இதை விற்பாங்களாம். இந்த மீன் சுவை மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துக்கும் சிறந்ததா இருக்குது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல தான் விற்பனைக்கு வெளியில வரும். இந்த மீன் வகைகள் எந்த பகுதிகளில் அதிகம் வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய பெருங்கடல் மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து தென்கிழக்கு ஆசியா வரையிலுள்ள மேற்கு பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் இந்த மீன்கள் வாழுது. மிகவும் சுவையான மீன், நாக்கை நடனமாட வைக்கும் சுவை கொண்டது அப்படின்னும் புகழப்படுது. இந்த மீன்ல பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 அமிலம், அப்புறம் விட்டமின் டி, B12, தாதுக்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த மீன்கள்ல இருக்க ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்களை தடுக்க உதவுகின்றது. மூளை வளர்ச்சிக்கும் உதவுது. மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. எலும்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. வைட்டமின் டி மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துது. இரத்த சோகையை கட்டுப்படுத்துது. இரும்பு சத்து இந்த மீன்ல அதிகமா இருக்கிறதுனால இரத்த சிவப்பணுக்களை உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்க உதவுது. அதாவது சில வகையான மீன் வகைகள் அதாவது பிரசவத்துக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சுதும்பு மீனை பிரசவத்துக்கு அப்புறம் கூட தாய்மார்கள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மீனுக்கு ஜலதோஷம், சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லுறாங்க இல்லையா, அந்த சளி பிடிப்பை சரியாக்கக்கூடிய தன்மை இந்த சுதும்பு மீனுல இருக்கு. இந்த சுதும்பு மீனோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தூவிகள் ஃபின்ஸ் இருக்கு இல்லையா, வெளிர் மஞ்சள் நிறமானவை, முட்கள் அற்றவை. இரண்டு முதுகு தூவிகளும் ஃபின்ஸும் நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு தொடர்பின்றி தனித்தனியே அமைந்திருக்கும். இதனுடைய கீழ்த்தாடை வந்து மேல் தாடையை விட சற்று நீளமாக முன்னோக்கி துருத்தி கொண்டிருக்கும். மீள்தாடையோ கண்களின் நடுப்பகுதி வரை நீண்டிருக்கும். வால் கவைவால், அதாவது ஃபோர்க்டு மாதிரி இருக்கும். இந்த மீனோட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நீல நிறமாகவும் அடிப்பகுதி வந்து வெள்ளி கலந்த வெள்ளை நிறமாகவும் இருக்கும். மீனின் கன்ன செவில்கள் பார்த்தீங்கன்னா மேல் பகுதி மீது கருப்பு திட்டு உண்டு. இந்த சுதும்பு மீன் பார்த்தீங்கன்னா சிறு கூட்டமாக திரியும் மீன். கடல்ல இருந்து 15 முதல் 100 மீட்டர் ஆழத்துல இந்த மீன் காணப்படும். இது பார்த்தீங்கன்னா 25 சென்டிமீட்டர்லேருந்து 35 சென்டிமீட்டர் நீளம் உள்ளதாக இருக்கும். அரிதாக சில பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த மீனோட நீளம் இருக்கும்.